ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது சனிக்கிழமை ஈவினிங் கொஞ்சம் வெளியில் போகலான்னு வந்து கிளம்பியிருந்தோம். நான் எப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா, பிளான் ஒன்று பண்ணுவேன். இங்கே போகலாம், அங்கே போகலான்ட்டு. அதை சொன்னால் தானே வந்து தெரியும். சொல்லாமலே வந்து இன்றைக்கி கூப்பிட்டு போக மாட்டாங்க அப்படின்ட்டு லாஸ்ட் டைமில் சொல்லி நல்லா திட்டு வாங்கி கட்டிட்டு தான் கூப்பிட்டு போயிருந்தார் இன்றைக்கி. அந்த மாதிரி தான் நான் வந்து ஈவினிங் வந்து ஞாயிற்றுக்கிழமை ஃபங்க்ஷன் போகிறதுக்கு ஏதோ ஒரு கிஃப்ட் வாங்கலாம் அப்படின்னு வந்து தோ- யோசிச்சு வச்சிருந்தேன். நான் மட்டும் தான் யோசிப்பேன், ஆனால் அவர்கிட்ட சொல்ல மாட்டேன். அந்த மாதிரி தான் வந்து யோசிச்சு அதுக்கப்புறம் டக்குன்னு சொல்லி மழை பெஞ்சு விட்ட பிறகு வந்து கிளம்பி போயிருந்தோம். எனக்கு என்னமோ அவங்களுக்கு கிஃப்ட் வாங்கணும்னு சொன்ன பிறகு முருகர் தான் வந்து வாங்கணும்னு தோணுச்சு. அது சிலையா இருந்தாலுமே இல்லைனா வந்து ஃபோட்டோவாக இருந்தாலும் வாங்கலாம் அப்படின்னு தோணுச்சு. சிலைலாம் பார்த்துருந்தோம், இங்கே அதிகமாக வந்து கிடைக்கல. அதனால ஃபோட்டோ ஃப்ரேம் கடைக்கு வந்து போயிடலாம் அப்படின்னு அங்கே தான் வந்து போயிருந்தோம். ஃபர்ஸ்ட்டு ஒரு கடையில் கேட்டிருந்தோம். அந்த ஃபோ- அந்த மாதிரி ஃபோட்டோலாம் வந்து டைம் ஆகுமா செய்யறதுக்கு அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க. சரி, மறுபடியும் பக்கத்தில் இருக்கிற கடையில் போய் கேட்டிருந்தோம். ஆஹ் எ- வேணும்னு சொன்ன பிறகு ரெடி பண்ணி தரேன்னாங்க. நான் கூட ஒரு- ஒரு நாள் ரெண்டு நாள் ஆகும் சொல்கிறாங்க போல இருக்கு. ஃபங்க்ஷன் நாளைக்கு, எனக்கு எனக்கு இப்போவே வேணும்னு சொன்னேன்னா, இருபது நிமிஷம் இல்லை, ஒரு கால் மணி நேரம் அப்படியே நில்லுங்க, நான் வந்து ரெடி பண்ணி கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு எது வேணுமோ செலக்ட் பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. எனக்கா எல்லா ஃபோட்டோவும் வந்து பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்தார். ஏன்னா சீமந்தத்துக்கு தான் போக போகிறோம். அதனால ஒரு குட்டி முருகராக இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்றதுக்காக பார்க்க பார்க்க எல்லா முருகரும் கண்ணை பறிக்கிற மாதிரியே இருந்தார். அதில் இந்த முருகர் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுனால சரி இதே ஓகே சொல்லி சொல்லியிருந்தேன். முருகர் எப்படி இருக்காருன்னு சொல்லுங்க, அவ்வளோ அழகாக இருந்தார். வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்து நான் எங்கள் கையாலே வந்து கிஃப்ட்டுமே வந்து பேக் பண்ணிவிட்டு, அதுக்கப்புறம் காலையில் வந்து மருதாணி கையில் வச்சுட்டு போகலாம் அப்படின்றதுக்காக அரைக்கிறதுக்காக ரெடி பண்ணியிருந்தேன். நான் எப்பவுமே மருதாணி எப்படி அரைப்பேன்னா, கொஞ்சமாக புளி, அதுக்கப்புறம் கொட்டைப்பாக்கு இருக்கு இல்லையா, அது கூட கொஞ்சமாக ஒரு நாலஞ்சு கிராம்பு, ஒரு அரை லெ- லெமனை வந்து பிழிஞ்சு விட்டுப்பேன். எப்பவுமே இப்படி தான் அரைப்பேன். நல்லா வந்து டார்க்காக வந்து பிடிக்கும். ஆனால் லெமன் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தான் புழிஞ்சேன். மற்றபடி பார்த்தீங்கன்னா லெமன் எல்லா டைமும் வந்து புழிய மாட்டேன். இந்த டைம் புழிஞ்சு பார்த்தா நல்லா பிடிக்குதா என்னன்றது எனக்கு அந்த அளவுக்கு ஒன்றும் தெரியல. நார்மலாக வந்து புளி, பாக்கு, கிராம்பு போட்டாலும் நல்லா பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த டைம் வந்து இந்த மூக்கு வந்து புடப்பா இருந்தா இந்த மாதிரி தான் யோசிக்க சொல்லுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி எப்பவும் ஒரே மாதிரி தானே வைக்கிறோம். இந்த டைம் கொஞ்சம் வித்தியாசமா கையில பேனாவால வரைஞ்சிட்டு அது மேல வந்து தொடப்பு குச்சால வச்சு வச்சு பார்க்கலான்னு வச்சிருந்தேன். இது நல்லா வந்திருந்தா உங்ககிட்ட கண்டிப்பா வந்து காமிச்சிருப்பேன். வச்சுட்டேன். அதுக்கப்புறம் காலையில வந்து பார்த்தீங்கன்னா, எனக்கு அந்த அளவுக்கு பிடிக்கவே இல்லை. அதான் உங்ககிட்ட பார்த்தீங்கன்னா வீடியோவே அந்த அளவுக்கு காமிக்கல. நார்மலா எப்பவும் வைக்கிற மாதிரியே வச்சிருக்கலாம் போல இருக்கு. எனக்கு என்னவோ இது பிடிக்காத மாதிரியே இருந்தது. இதுக்கு பேர் தான் புதுசா ட்ரை பண்ணி மொக்க வாங்குறதுன்னு சொல்றது. அப்படிதான் தோணுச்சு.